திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எடுத்துக்காட்டு வெண்பா இரண்டாவது பாடல். முதல் பாட்டில் இறைவன் அசத்து என்று சொல்லும் பொழுது இல்லை, அவன் விளங்கி தோன்றுபவன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த வகையில் இறைவன் வாக்கு மனம் கடந்தவன் என்பது பொருந்தும், விளங்கி தோன்றுவன் என்பது பொருந்தாது என்பது மாயாவாதியினுடைய தடை. எனவே அவன் மன வாக்கு மனாதீதம் என்பது பொருந்தும், கோசரம் என்பது பொருந்தாது என்பது மாயாவாதியின் தடை. அதை விளக்கி, அதாவது அதை மறுத்து அவன் அருளுக்கு அகப்படுபவன் என்பதை முதல் வெண்பால சொல்லிட்டார். இனி இரண்டாவது வெண்பா இது என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு கேட்டால், விளங்கி தோன்றுவன் என்பது தான் பொருந்தும், அவன் கடந்தவன் என்பது பொருந்தாது என்பது தான் இந்த ரெண்டாவது செய்தி. எனவே அவர்களுக்கு அவன் அவ்வாறெல்லாம் இல்லை. அதாவது இது யார் சொல்லுகிறா அப்படின்னு கேட்டால், நையாயிகர் என்று சொல்லப்பெறுபவர் இறைவன் விளங்கி தோன்றுவன் என்பது பொருந்தும், அவன் கடந்து நிற்பவன் என்பது பொருந்தாது என்பது அவங்க கருத்து. எனவே ரெண்டு பேர் ரெண்டு கருத்து சொல்கிறாங்க. இறைவன் மனவாசகம் கடந்தான் என்பது பொருந்தும், அவன் விளங்கி தோன்றுவான் என்பது பொருந்தாது. இன்னொருத்தங்க விளங்கி தோன்றுவான் என்பது பொருந்தாது, கடந்தவன் என்பது தான் பொருந்தும். இதுதான் ரெண்டு வகையான கருத்து. ரெண்டும் இல்லை. அவன் விளங்கி தோன்றுதலும் உண்டு, கடந்து நிற்றலும் உண்டு. ஆனால் சிவசத்து ஆம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகு. கடந்து நிற்கும்போது சிவம் என்று பெயர், அகப்படுகிற பொழுது சத்து என்று பெயர். எனவே இரண்டு வகையின் என்று சொல்லப்பட்டதனால பசு பாச ஞானத்துக்கு அப்பாற்பட்டும் பதிஞானத்துக்கு அகப்படும் பொருளாய் நிற்றலே என்பதைத்தான் நிரூபிக்க வருகிறார் மெய்கண்டார். அதில் இப்போ ரெண்டாவது கூறு, அகப்படுவான் என்பது தான் பொருந்தும், அவன் கடந்து நிற்கிறான் என்பது பொருந்தாது அப்படிங்கிற கூற்றை மறுப்பதற்காக ரெண்டாவது வெண்பா. உணர்வ அசத்து ஆதல் ஒன்று உணராது ஒன்றை உணரும் நீ தான் உணராய் ஆயின் உணரும் உணின் தான் இரண்டாம் மெய்கண்டான் தன்னால் உணர்தலால் தான் இரண்டாய்க் காணான் தமி. இந்த பாட்டில் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், உணர்வ அதாவது உணரப்படுபவனாகிய மனம் முதலிய கருவிகள் எல்லாம், உணர்வதற்குத்தான் நமக்கு இந்த கருவியெல்லாம் கொடுத்துருக்கிறார். அந்த கருவிகள் எல்லாம் அசத்து, அழியும் இயல்புடைய அசத்து பொருளாம். ஆதல் ஆதலால். எனவே உணர்வ அசத்து ஆதல், கருவிகள் அனைத்தும் அழியக்கூடிய பொருள் என்பதனால் ஒன்று ஒன்றை உணராது, அவற்றுள் ஒரு கருவியும் ஒப்பற்ற முதல்வனை அறிய மாட்டாது. இது ஒரு ஒரு கருத்து. ஆக உணர்வ அசத்து ஆதல் ஒன்று உணராது ஒன்றை உணரும் நீதான் அசத்து அப்படிங்கிறார். எனவே ஒரு கருவியும் ஒப்பற்ற முதல்வனை அறிய மாட்டாது, உணரும் நீதான் உணராய், அக்கருவியை கொண்டு அறிந்து வருகிற ஆன்மாவாகிய நீயும் அம்முதல்வனை அறிய மாட்டாய் ஆயின், அப்படி ஆராய்ந்து பார்த்தால் உணரும் உனின் அக்கருவிகளை கொண்டு உணர்கின்ற உன்னை விட்டு தான் இரண்டாம் முதல்வன் வேறாகான். ஆக முதல்வன் வேறாவான். மெய்கண்டான் மெய்ப்பொருளை உணர்ந்தவன் தன்னால் உணர்தலால் அம்முதல்வனின் இடத்து அடங்கி நின்று, அதாவது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அடங்கி நின்று அவன் துணை கொண்டே அவனை அறிதலால் தமி தான் இரண்டாய்க்கானான். தனியாகிய அம்முதல்வனை வேறாக நின்று அறிவதில்லை, அவனிடத்து அடங்கி நின்றே அவன் அருளால் அறியலாம். எனவே அறியவே முடியாது என்று சொன்னவனுக்கு அருளால் அறியலாம் என்று உணர்த்தினார். உணரலாம் என்று சொன்னவனுக்கு அவன் அறிய முடியாத தன்மை உடையவன் என்பதை மறந்துடாத அப்படின்னார். இப்போ ரெண்டு வகையாக சொல்லிட்டார். இனி மூணாவது இது என்ன அப்படின்னு கேட்டால், இறைவனை பாவனையால் அறியலாம் அப்படின்னு ஒரு பிரிவினர். இவங்க பெரும்பாலும் இந்த யோகத்தை பின்பற்றுகின்றவர்கள். அந்த வகையில் ம அந்த யோக நெறியில் நின்று இறைவனை அறிய முற்படுபவர்கள். அதனால் அதுக்கு பாவனை அப்படின்னு பேர். இந்த பாவனையை பற்றி சிவப்பிரகாசத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம். ஞாபகம் இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைன்னா நினைவுபடுத்தி கொள்ளலாம். ஏன்? மனம் கொண்டு தான் பாவிக்க முடியும். மனத்தை விட்டு பாவித்தல். அப்போ நீங்கள் எப்படி பாவிப்பேன்னு கேட்டார். யார்? உமாபதி சிவம். நான் மனத்தால் பாவிப்பேன்னு சொன்னான். மனம் என்பது முப்பத்தாறு தத்துவங்களில் ஒன்று. எனவே மனத்தால் பாவித்தால் அவன் அகப்பட மாட்டான். ஏன்? தத்துவத்துக்கு அப்பாற்பட்டவன், அவனை போய் நீ தத்துவ கருவி கொண்டு பாவிக்க முடியாதுன்னர். அப்படின்னா மனம் கடந்து பாவிப்பன்னு சொன்னான். அப்போ சொன்னார், மனத்தை நீ விட்டு விட்டால் உனக்கு உறக்கம் வந்து விடும். ஏன்? கண்டம் கடந்து நெஞ்சுக்கு வந்துட்டாவே உறக்கம். அப்போ உறக்கத்தில் நீ எதையும் அறிவதில்லை, எனவே நீ அறிகிறேன் என்று கருதுவது பிழையாயிடும்னார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மனதோடு கூடினால் அவன் அகப்பட மாட்டான், மனம் கடந்துட்டா உறக்கம்ங்கிறீங்க. அப்போ நான் இப்படி வச்சுக்கிறேன், மனத்தோடு க காணக்கூடியவன் அல்லது காண முடியாத அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா ரெண்டு வகையும் இல்லாமல் நான் பாவிப்பேன். எப்படி? அதாவது மனத்துக்கு எட்டான் என்று பாவிப்பன்.
அதுக்கு தான் சொன்னார், அப்படி நீ பாவிப்பது வெறும் பாழாய் போய்விடும். நீ மனத்துக்கு எட்டா நின்று பாவிப்பது என்னவா போயிடும்? உண்பவன் ஒருவனுக்கு இன்னொருத்தன் சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். இதெல்லாம் நம்ம சிவப்பிரகாசத்தில் படித்தோம். நினைவு இருந்தால் வைத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா இங்கே இருக்குது பார்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், பாவகமேல் தான் அசத்தாம் பாவனாதி பாவனாதீதம் எனில் பாவகமாம், அன்று எனில் பழுதுவாம். பாவகத்தை பாவித்தல் தான் என்னில் பாவகமாம், தன் அருளால் பாவிப்பது பரம் இல் பாழ். செய்யுள பார்த்தா கொஞ்சம் தடுமாற்ற மாதிரி இருக்கும். அதுக்கான விளக்க உரையை பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சிவப்பிரகாசத்தில் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த உரையை படிக்கிறதுக்கு முன்னாடி கீழே இந்த விளக்க பத உரைக்கு கீழே பாருங்கள், மூணாவது பத்தி அதில் போட்டிருக்கு பாருங்கள். பாதஞ்சலர் என்பவர் இறைவன் தியானம் முதலிய பாவனைகளால் அறியக்கூடியவனே என்று கூறினார். அது சொன்னவர் பாதஞ்சலர். அவர் சொன்ன யோகத்துக்கு பேர் பதஞ்சலி யோகம் என்று பெயர். சொல்றார், பதஞ்சலி யோகத்தை பின்பற்றுவர் பாதஞ்சலர் எனப்படுவர். யோக நூலின் பாவனைகள் நான்கு வகையாக கூறப்படுகிறது. இந்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்குங்க. ஒன்று, இறைவன் மனம் முதலிய கருவியோடு சேர்ந்து நின்று பாவிக்கப்படுவது. இது ஒரு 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 தன்மை. அப்படி சொன்னீங்கன்னா அது தப்பு. ஏன்? அறிவினால் அறியக்கூடிய சுட்டுப்பொருளாக இருந்து இறைவன் அசத்து ஆவான். எனவே நீ மனத்தால் பாவிப்பேன் என்பது பயன் தராது. ஏன்? மனம் வந்து தத்துவ கூட்டத்தில் ஒன்று, கருவிகளில் ஒன்று. கருவி வழியாக பாவிப்பது, கருவி வழியாக காண்பது அசத்து என்று இப்போ தான் படித்தோம். அதனால் அது தப்பாக போச்சு. சரி, ரெண்டாவது பாருங்கள். இறைவன் கருவிகளோடு அதாவது கருவிகளோடு சேராமல் நின்று கருவிகளின் நீங்கி பாவனையை கடந்து பாவிக்கப்படுவது என்றால் கருவிகள் நீங்கிய பொழுது எதனையும் அறிய முடியாது. ஆதலால் இறைவனும் அறிய முடியாத பொருளாய் பயன்படாமல் போய்விடுவான். கருவியோடு கூடுனா அசத்தாயிருவான், கருவியோடு கூடாமட்டா பயன்படாமல் போயிடுவான். சரி, மூணாவது, கருவிகளோடு கூடியும் கருவிகளோடு கூடாமலும் இருவகையுமின்றி உறுதியாகச் சொல்ல இயலாத அனிர்வசனம் என்று பாவிக்கலாம் என்றால் இறைவன் சூனிய பொருளாகி விடுவான்.
பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பது. அப்போ அவனை எப்படி பாவிப்பதுன்னு கேட்டால், சொல்லுக்கு வாராதவன், சொல்ல முடியாதவன் அப்படின்னு பாவிப்பது அப்படின்னா அது சூனியமாக போயிடும். நாலாவது, க பாவனைக்கு எய்தா பொருளை எய்தீதா கொண்டு கற்பனையில் பாவிக்கலாம். கிடைக்காத ஒரு பொருள் கிட்டியதாக பாவிப்பது, கிடைக்காது கிட்டியதாக பா அப்படி பாவிப்பது போலி பாவனையாய் பயனற்று போய்விடும், எந்த பயனும் இல்லை. அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நாலு வகையாக பாவிக்கலான்னு சொல்கிறாங்க. நாலும் பழுது என்கிறார் மெய்கண்டார். இதை நாம் சொல்லலைங்க, மறந்துடக்கூடாது. சொல்லுபவர் மெய்கண்டார். அதனால் ஒன்று ரெண்டுன்னு அடுத்த பற்றி போட்டு பாருங்க. கருவிகளோடு கூடி பாவித்தல் ஒன்று, ரெண்டாவது கருவிகளோடு கூடாது பாவித்தல் மூன்று, இரண்டு வகையும் இல்லாமல் பாவித்தல் நாலு, பா பசித்தவன் உண்டாதாக நினைந்து கொண்டு பொய்யாக பாவித்தல் என, அதாவது பசித்தவன் உண்டதாக நினைந்து கொண்டு, பசியோடு இருக்கிறோம், இப்போ என்ன பண்ணலாம், இலையை போட்டு அப்படியே வச்சு இப்போ அப்படியே நமக்கு பிடிச்ச உணவெல்லாம் வச்சாங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் கண்ணை மூடி உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா? ஆ சாப்பிட்டு முடிச்சாச்சு. விழித்த உடனே பசிக்குதா இல்லையா? பசிக்கலிங்க. அதான் நடக்குது. பசிக்குதா இல்லையா? ஏன் நீ இப்போ நீ இலையை போட்டாங்க, பிடிச்ச உணவெல்லாம் வச்சாங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டே வந்தோம். இவ்வளோ அரை மணி நேரம் சாப்பிடுவீங்கன்னா அரை மணி நேரம் பாவிச்சிங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டே இருந்தீங்க. முடித்து எந்திச்சு பார்த்தா மறுபடியும் பசிக்குது. ஏன்னா இப்போ தானேப்பா சாப்பிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பாவனையில் சாப்பிட்டது பயன்தலைன்னு தெரியுதா இல்லையா? அதுதான் சொன்னார், இறைவனை நீங்கள் அப்படி பாவித்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது பயனில்லை. அப்போ இந்த நாலு வகையான பாவனையும் பயன் கிடையாது. அப்புறம் எப்படித்தான் அவன் பா அருளால் பாவிக்கப்படுபவன், கருவியாலோ கருவி கடந்தோ பாவிக்க முடியாது. கருவி கொண்டு பாவித்தாலும் பழுது, கருவியை விட்டு பாவித்தாலும் பழுது, பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பன் என்றாலும் பழுது, கிடைக்காதது கிடைக்கும் என்று பாவிப்பன் என்றாலும் பழுது. பிறகு எதுதான் சரி அப்படின்னு கேட்டால், அருளால் அகப்படுபவன் என்று அவன் அருள் கொண்டு பாவிப்பதே சிவோகம் பாவனை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ இப்போ பதவுரைக்கு வாங்க. பாவகமேல் யோக மதத்தில் முதல்வனை பாவிக்கும் பாவனை எது? மனம் முதலிய கருவிகளுடன் கூடி நின்று பாவிப்பது என்றால், அப்ப சொல்றார், பாவகமேல் யோக மதத்தில் முதல்வனை பாவிக்கும் பாவனை மனம் முதலிய கருவிகளுடன் கூடி நின்று பாவிப்பது என்றால், இதான் முதல் கருத்து. கருவியோடு கூடி பாவித்தல் என்ன என்ன விளைவு? தான் அசத்தாம். அந்த பாவனையாவது நிலை பேரில்லாத அசத்தே ஆகும். எனவே கருவியோடு கூடி பாவிப்பது அசத்து, பயனில்லை. ரெண்டாவது பாவனாதீதம் என்னில், நான் கருவிகளை நீங்கி செய்யும் பாவனை என்றால் கருவிகளை நீங்கிய பொழுது கேவலம் அறியாமையே உண்டாகும். எனவே அறியாமை உண்டாகும், பயனில்லை, வெறும் பாவனையே ஆகும். சரி, அன்று எனில் அப்போ கருவிகளோடு கூடவும் இல்லை நீங்கவும் இல்லை. எது அனிர்வசனமாக கூடுனாலும் தப்புங்கிறீங்க, கூடினா அப்போ கூடியும் கூடாமலும் சொல்லுக்கு வாராத வண்ணம் நான் பாவிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி பாவிக்கப்படுவது பாழ் ஆம். அப்படி பாவிச்சுன்னா அது என்ன ஆகும்? பாழ் அது ஆம், சூனியமாக அப்பொருள் ஆகும். சரி, பாவகத்தை பாவனைக்கு எட்டாததை மெய்ப்பொருளை பாவித்தல் எண்ணில், பாவனைக்கு எட்டாததாக வைத்து கற்பனை செய்து பாவிக்கலாம் என்றால் பாவகமாம், அது பயனில்லாத செயலாகும். இப்போ என்னதான் சொல்ல வர்றீங்க? எதை சொன்னாலும் எதையாவது சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, என்னதான் சொல்ல வர்றீங்க அப்படின்னாரு. மெய்கண்டார் சொன்னார், தன் அருளால் பாவிக்கப்படுவது பரம். அப்படியே சொல்ல பாருங்க, முதல்வன் திருவருளால் பாவிக்கப்படுவது மேலான பரம்பொருள், பாழ் இல் சூனியம் ஆதல் இல். எனவே பாவனை அப்படிங்கிற வகையில் நாலு வகையான பாவனையை பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லுகிறது. மறந்துடாதீங்க, இதை சொல்பவர் பதஞ்சலி யோகத்தில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கருத்தை மெய்கண்டார் எடுத்து வைத்து அதில் சொல்லப்படுகிற இடத்துல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் இன்றைய நிலையில் பெரும்பாலும் யாரும் இதை ஏற்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் யோகத்தை பின்பற்றவங்க தான் இன்றைக்கி நிறையா இருக்கிறாங்க. நம்மளை உலகம் முழுக்க பார்க்கலாம். எனவே அதில் யோகத்தை பின்பற்று இருப்பதனால அவங்க இந்த கருத்துக்கு உடன்படுவதில்லை. ஆனால் நமக்கு மெய்கண்டாருடைய கருத்து தான் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. அதுக்கு மேலே நமக்கு அப்பீல்லாம் இல்லை. அவங்க பார்த்துக்கிறது அவங்க பாடு. நமக்கு மெய்கண்டார் சொல்லிட்டாரா, சரி சிவாய நம. இப்போ நாம் என்ன பண்ணோம்? அருளால் பாவிக்கணும். அந்த அருளால் பாவிப்பதற்கு தான் மந்திரம், உபதேசம் அவர் சொன்ன முறையில் பாவிக்கணும். அது எங்கே இருக்குது? ஒன்பதாம் நூற்பாவில் இருக்குது. எப்படி அருளால் பாவிப்பு அது அங்கே இருக்குது. அங்கே வரும்போது பாவியும். பாருங்கள், அடுத்த பாட்டு.